வடலூர் பெருவழித்தலத்தை மனிதர்கள் மட்டும், மனிதர்களில் வந்து சில பக்தர்கள் மட்டும்தான் காப்பாற்ற வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருந்தால் இந்த மனிதர்களைப் போல மடமூடர்களை யாரும் பார்க்க முடியாது. சாதியற்ற, மதமற்ற, சமயமற்ற, ஏற்றத்தாழ்வற்ற, குலமற்ற, கோத்திரமற்ற, ஆச்சாரமற்ற, வர்ணமற்ற இப்படிப்பட்ட ஒரு சமூகத்தை, ஆன்மநேய ஒருமைப்பாடு கொண்ட ஒரு மானுட குலத்தை, உயிரின குலத்தை நீங்கள் உருவாக்க வேண்டுமேயானால் அதற்காகவாவது நீங்கள் வந்து வடலூர் பெருவழித்தலத்தை காப்பாற்றியே ஆக வேண்டும், அதை காத்தே ஆக வேண்டும். இதுதான் அடிப்படை. இது ஒரு தனி மனிதருக்கு உட்பட்டது அல்ல. இந்த அடிப்படை அறிவு கூட அற்றவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவர்களை நீங்கள் அறிவாளின்னே சொல்ல வேண்டிய அவசியமே இல்லையே.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உலகெங்கிலும் வாழும் இயற்கை உண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கும் உலகெங்கிலும் வாழும் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாரால் ஆட்கொள்ளப்பட்ட அன்பு நெஞ்சங்களுக்கும் அன்பு வணக்கம். சாதி, மதம், சமயம் என இந்த உலகம் உலகெங்கிலுமே, இந்தியாவில் சாதி மதம், வெளிநாடுகளில் மேலை நாடுகளில் கருப்பு வெள்ளை என்கிற அந்த வேற்றுமை, நிற வேற்றுமை, ஏழை பணக்காரன் என்ற பொருளாதார வர்க்க வேற்றுமை என உலகமே ஒரு சமநிலைத்தன்மை அற்ற நிலையில்தான் இத்தனாயிரம் ஆண்டு காலம் இருந்து கொண்டிருந்தது. எத்தனையோ மகான்கள் வந்தபோதெல்லாம், எத்தனையோ நெறிகள் வந்தபோதெல்லாம் அதற்கான நிரந்தர தீர்வாக எங்குமே சொல்லப்படவில்லை. அவ்வாறு சொல்லப்பட்டாலும் கூட அது முழுமையாக பின்பற்றப்படவில்லை. அவர்கள் சொன்னார்கள், ஆனால் இவர்கள் கேட்கவில்லை. ஆனால் இவற்றுக்கெல்லாம் ஒரு தீர்வாக மனிதனுடைய அவனுடைய வாழ்வினுடைய இலக்காக இருக்கக்கூடியதை அவனுக்கு நேரடியாக எடுத்துச் சொல்லியும், சாதி, மதம், குலம், கோத்திரம், வருணம், ஆசிரம், சூத்திரம் என்று எதுவுமே வந்து பார்க்காம அதையெல்லாம் தாண்டி மனிதன் மனிதனாக, அதுவும் உயிராக, அதையும் கடந்து ஆன்மாவாக, ஆன்மநேய ஒருமைப்பாட்டோடு மனிதன் மட்டுமே இல்லை, 85 லட்சம் யோனி பேதங்கள் இருப்பதாக திருமூலர் பெருமான் சொல்றாங்க. அத்தனை உயிரினங்களினுடைய அவற்றுக்குள்ளும் இருக்கக்கூடிய ஆன்மா. ஆக ஒட்டுமொத்தமாக எறும்பிலிருந்து யானை வரை நம் கண்களுக்கு தெரிகின்றன, கண்களுக்கு தெரியாமல் பல பல கோடி உயிரினங்கள் வாழ்கின்றன. ஆக இவற்றிலெல்லாம் ஒரு ஆன்மா தான் இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த ஆன்மநேய ஒருமைப்பாடு என்று உலகிலேயே முதன் முதலாக சொன்னவர் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் நமக்கு புரியக்கூடிய மொழியில் அழகாக எடுத்து சொன்னாங்க. மற்றவங்க என்ன சொல்லுவாங்க, மனிதன் வந்து ஒற்றுமையாக இருக்கணும், ஆண் பெண் ஒற்றுமையாக இருக்கணும், சாதி ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது, இதெல்லாம் மனிதர்களை சுற்றியே தான் இந்த ஒற்றுமை வரும், இந்த ஓர்மை வரும். ஆனால் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய அவருடைய கொள்கையில் மட்டும்தான், அவருடைய சித்தாந்தத்தில் மட்டும்தான் ஆன்மநேய ஒருமைப்பாடுன்னாங்க. எல்லா உயிரினங்களுக்கும் உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆன்மாக்கள் ஒன்றுபட வேண்டும், ஒருமைப்பட வேண்டும் சொன்னாங்க. காரணம் என்ன அப்படின்னா, இப்போ உயிர்கள் என்றால் என்ன என்கிற அந்த ஒரு பேரறிவு முதல்ல தேவை. நம்ம நினைத்துக் கொண்டிருக்கிறோம் மனிதன் மட்டும்தான் உயிரினம், மீதம் இருக்கக்கூடிய உயிரினம் எல்லாம் நமக்கு தடையாக இடையூறாக இருக்கக்கூடியதாக நினைத்துக் கொண்டிருக்கிறோம். தாவரம் தொடங்கி பறப்பவை, ஊர்வன, அதே போல நடப்பவை என்று அத்தனை உயிரினங்களுமே ஆன்மாக்கள் தான்.
இன்று மனிதனாக இருக்கக்கூடியவன் நாளை தாவரமாகலாம், இன்று தாவரமாக இருக்கக்கூடியவன் நாளை மனிதனாகலாம், இன்று குரங்காக இருக்கக்கூடியவன் நாளை மனிதனாகலாம், இன்று மனிதனாக இருக்கக்கூடியவன் நாளை சிங்கமாகலாம். எனவே இந்த உயிரின கூட்டமைப்பை முதலில் இந்த பயாலஜிக்கலுடைய பேருண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். பயாலஜி என்ன சொல்லுது? ஆனால் இன்றைய அறிவியல் உயிரியெல்லாம் வந்து அந்தந்த விலங்குகள் அந்தந்த இருப்பதைத்தான் கண்டுபிடிக்கிறதே தவிர இவற்றுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒற்றுமை என்ன என்பதை பற்றி நமது மெய்யியல், தமிழர் மெய்யியல் மட்டும்தான் எடுத்துச் சொல்கிறது. அதுதான் சொல்கிறோம், தமிழர் மெய்யியல் வெறும் ஆன்மீக பக்தியான ஒரு மூடநம்பிக்கை அல்ல, முழுக்க முழுக்க அறிவியல். இதற்கு திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் வைத்திருக்கக்கூடிய பெயர் என்ன தெரியுங்களா? இயற்கை உண்மை. வெறுமனே உண்மைன்னு சொல்ல பெருமானார், இயற்கை உண்மை அப்படிங்கிறார். நேச்சர், இயற்கை வந்து நேச்சர், அதனுடைய உண்மை, அதுதான் உண்மை என்கிற இதைத்தான் சொல்றாங்க. இதைத்தான் புத்தரும் கூட சொல்றாங்க. சரி தவறு அப்படின்னு வாழ்க்கையில் எதை நீங்க பிரிப்பீங்க அப்படின்னு புத்தர்கிட்ட கேட்குறாங்க. What is right and what is wrong அப்படின்னு கேட்குறாங்க. எப்படி நீங்க சொல்லுவீங்க? ஒருத்தர் எனக்கு சரி என்று படுவது இன்னொருவருக்கு தவறாகப்படலாம், அவருக்கு தவறு என்று அவருக்கு சரி என்று படுவது எனக்கு தவறாகப்படலாம். ஆக நீங்க எப்ப சரி, எப்படி நீங்க சரி தவறு என்று பிரிப்பீர்கள் என்று புத்தர் பெருமான்கிட்ட கேட்குறாங்க. புத்தர் பெருமான் அழகா சொல்றாங்க, இயற்கையை ஒட்டி இயற்கையினுடைய விதிப்படி அமைந்திருப்பவை செயல்படுபவை அனைத்துமே சரி, இயற்கைக்கு விரோதமாக இயற்கைக்கு எதிராக நடக்கக்கூடியவை தவறு என்றார். திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமான் என்ன சொல்றாங்க? இயற்கை உண்மைன்னே சொல்லிட்டாங்க. ஆக ஞானிகளுக்கிடையே அவர்கள் வந்து கண்டறிந்த அவர்கள் பட்ட ஞான அறிவில் எந்த வேற்றுமையும் கிடையாது. நம்ம தான் வந்து மனிதர்களுக்குள்ள வேறுபாடு பார்ப்பதைப் போல ஞானிகளுக்குள் வேறுபாடு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அறியாமையில் உழன்று கொண்டிருக்கக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோம். இதற்கு காரணம் நம்முடைய சிற்றறிவு. நாம் வந்து ரொம்ப குறுகிய எண்ணத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்க காரணத்தினால் நம் வீடு, நம் குடும்பம், நமது பணம், நமது சுகம், நமது சொத்து, என்னுடைய சொத்து, நமதுன்னு கூட சொல்றதில்லை. நமதுன்னு சொன்னால் அது பெரிய ஒரு ப்ராட், அது உண்மையிலே பாராட்ட வேண்டிய ஒன்று. எனது சொத்து, எனது காசு, எனது பணம், எனது வாழ்க்கை, எனது உரிமை, எனது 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 நான் எனது என்கிற இந்த குறுங்கூட்டுக்குள் அடைந்து கொண்டு சிறைப்பட்டு கொண்டு அவலங்களை சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடியதாக மனித குலம் இருக்கிறது. எனவே தான் இந்த பிரச்சனை. ஆடு மாடுகளுக்கெல்லாம் வந்து அதனுடைய தன் சர்வைவலுக்காக, தன்னுடைய வாழ்வை, தன்னுடைய உயிரை தற்காத்துக் கொள்வதற்காக தன் எல்லைகளை வகுக்குமே தவிர, அந்த மனிதன் பிற உயிர்களை பறிப்பதற்காகவும் எல்லைகளை வகுக்கிறான் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அடுத்தவருடைய சொத்தையும் நம்ம வந்து அபகரித்து கொண்டு, பிறருடைய பணத்தையும் அபகரித்துக் கொண்டு, பிறருடைய சோற்றையும் அபகரித்துக் கொண்டிருக்கிறான். இன்னைக்கு இந்தியாவில் உறங்க போவதால் 1/4 பேர் இரவு உணவு இல்லாமல் படுக்கிறாங்கன்னு இருக்காங்க. அந்த இரவில் உணவு இல்லாமல் படுக்கக்கூடிய அந்த 1/4 உணவை யார் வைத்திருப்பது? அவர்களுக்கு சேர வேண்டிய பணத்தை யார் வைத்திருப்பதுன்னா பெரும் பெரும் கோடீஸ்வரர்கள், பில்லியன் டாலரில் வைத்திருக்கக்கூடிய கோடீஸ்வரர்கள் தான் அவற்றை அபகரித்து வைத்திருக்கிறார்கள். இன்று அவர்களிடம் கேட்டுதான் நம் தண்ணீரையே வாட்டர் பாட்டில்களை வாங்கி அருந்த வேண்டியதாக இருக்கிறது. காற்றை தவிர எல்லாமே பணம் கொடுத்து வாங்கக்கூடிய சூழலை உருவாக்கி இருப்பது இந்த மனித குலம் தானே தவிர இறைவரோ கடவுளோ தெய்வமோ அல்ல. இதற்கும் இறைவருக்கும் எந்த தொடர்புமே கிடையாது. முதலில் இந்த பேருண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். சரி, இப்படிப்பட்ட நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் இயற்கை உண்மை என்கிற அந்த அடிப்படையிலேயே மனித குலத்திற்கு வழிகாட்டுகிறார். அதனுடைய மிக முக்கியமான ஒரு அடிப்படையில் இத்தனை மனித குலத்தினுடைய கேள்விகளுக்கெல்லாம் அத்தனைக்கும் விடையாக இருக்கும் வகையில் சமரச சுத்த சத்திய சன்மார்க்கம் என்கிற சன்மார்க்கத்தை இறைவருடைய பேரருளால் கண்டு அதற்கு என்று 106 ஏக்கர் 80 காணி நிலத்தை தானமாக பெற்று, நினைச்சு பாருங்க, 1860களில் ஒரு வெள்ளை உடை ஒற்றை ஆடையை உடுத்தி கொண்டிருக்கக்கூடிய, கால்களில் வந்து செருப்பை கட்டை செருப்பை அணிந்து கொண்டிருக்கக்கூடிய, கட்டை காலணியை அணிந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு துறவி. நம்ம வெளியில் வந்து மக்களுக்கு புரியும்படி சொல்ல போனால் ஒரு துறவி. ஆனால் வள்ளல் பெருமானார் வந்து துறவு துவர் உடை அணியவில்லை. துவர் உடை என்றால் காவி உடை அணிந்தவரைத்தான் துறவி என்று சொல்வார்கள். எனவே திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானை நம்ம அவ்வாறு கூற முடியாது. அவர் தனித்துவம் வாய்ந்த ஒரு பெரும் ஞானி, சரிங்களா? அவரை நம்பி அவருக்காக ஒரு 106 ஏக்கர் 80 காணி நிலத்தை ஒரு கிராம மக்கள் தருகிறார்கள் என்றால் இது சற்றும் யோசிக்க வேண்டாமா? இன்று ஏதோ அந்த இடத்துல போய் நாங்கள் சர்வதேச மையம் கட்டி உலகம் பூரா பெருமானாரை கொண்டு போக போகிறோம், டெக்கரேட் பண்ண போகிறோம், அலங்காரம் பண்ண போகிறோம், ஆடம்பரம் பண்ண போகிறோம், உள்ளுக்குள்ளே வந்து முதியோர் இல்லம் கட்ட போகிறோம், உள்ளுக்குள்ளே வந்து அதற்காக பெருவழித்தலத்தை பெருமானார் வந்து கிடைக்க பெற்றார். அந்த உத்தரஞான சித்திபுரம் என்றே பெயர் வைக்கிறார். அந்த 106 ஏக்கர் 80 காணி நிலத்திற்கு முதலில் உத்தரஞான சிதம்பரம் என்று பெயர் வைக்கிறார். உத்தரஞான சித்திபுரம் என்று பெயர் வைக்கிறார். புறம்னா என்ன? சித்திபுரம் அப்படின்னு பெயர் வைக்கிறார். அது வந்து ஞான சபையும் தர்மசாலையும் குறிப்பதல்ல, அதை மட்டுமே குறிப்பதல்ல, ஒட்டுமொத்தமாக 80 காணி நிலத்தையும் குறிக்கிறார். ஆக உத்தரஞான சிதம்பரம் என்கிற அந்த ஒரு 80 காணி நிலத்தை அவர் அமைத்து உத்தரஞான சித்திபுரம் என்று அதற்கு பெயர் வைத்து அங்கே உயிர்காக்கக்கூடிய பசி போக்கக்கூடிய இந்த அற்புதமான ஒரு தர்மசாலையை நிறுவி அந்த தர்மசாலைக்கும் உணவு எப்படி சமைக்கப்பட வேண்டும் என்றால் வெளியிலிருந்து இருப்பவர்கள் இல்லாதவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்கிற பொது உடைமை சிந்தனை அது. அந்த பொது உடைமை சிந்தனை அடிப்படையில் இருப்பவர்கள் இல்லாதவர்களுக்கு கொடுப்பதற்கான சமநிலைத்தன்மையை உருவாக்குறார். இந்த இடத்துல உலகத்தில் இந்த இடதுசாரிகள் என்று சொல்லக்கூடிய அனைவருமே நீங்கள் வந்து இந்த ஒரு பாயிண்ட்டை மட்டும் பேசவே மாட்டாங்க அவங்க. அது ஏன்னு தெரியல. ஏன்னா அவர்களுக்கு ஏதோ ஒரு வந்து ஒரு இடையூறு. இருப்பவர் இல்லாதவருக்கு அளிக்க வேண்டும், சமநிலைத்தன்மை கொடுக்கப்பட வேண்டும் என்பதுதானே பொது உடைமை. எல்லா உயிர்களுக்கும் இங்கே இருக்கக்கூடிய தண்ணீர், சொத்து, அவர்களுக்கான நிலம், அவர்கள் வாழ்வதற்கான நிலம், அவர்கள் வாழ்வதற்கான இடம், அவர்களுக்கான தண்ணீர், அவர்களுக்கான காற்று அனைத்துமே இறைவரால் அளிக்கப்பட்டிருக்கிறது. அதை மனிதர்கள் அபகரித்துக் கொள்கிறார்கள் என்பதுதான் குறைபாடே தவிர அதை உடைக்கிறார் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார். இருப்பவன் இல்லாதவன் கொடுக்கணும். ஏன்னா அந்த 106 ஏக்கர் 80 காணி நிலம் கிடைக்கப்பெற்ற போது வள்ளல் பெருமானார் வந்து மற்றவங்களுக்கு உணவு கொடுக்கணும்னு நினைச்சிருந்தா அங்கே ஒரு வயலை உருவாக்கி இருக்க முடியும், அங்கே ஒரு காய்கறி தோட்டத்தை உருவாக்கி இருக்க முடியும். அந்த தர்மசாலை உணவு சமைப்பதற்கான அனைத்து வசதிகளையுமே அங்கே அவர் விளைவித்திருக்க முடியும். அத்தகைய பூமி தான் அது. ஆனால் அது எதுவுமே செய்யப்படக்கூடாது. வேளாண்மை செய்ய முன்வந்த போதெல்லாம் அதற்கான இடம் இது அல்ல என்று திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமான் தடுத்திருக்கிறார்.
அங்கே கட்டடங்கள் கட்டலாமா என்றால் கூடாது என்று இருக்கிறார். ஆக அந்த 106 ஏக்கர் 80 காணி நிலத்தை அது வந்து திரு அருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் சித்திபுரம் என்று தான் அழைக்கிறார். அப்படிப்பட்ட நிலையில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடம் எதற்காக காலியாக வைக்கப்பட்டிருக்கிறது என்ற காமன் சென்ஸ் முதலில் நமக்கு தேவை. சன்மார்க்க சங்கத்தவர்கள் என்று தங்களை கூறிக்கொள்ளக்கூடியவர்கள் கொடியை உயர்த்தி பிடித்து கொண்டு குண்டா அண்டா சட்டி பானை இலவசமாக கொடுத்து சன்மார்க்க சங்கத்தவர்களை மயக்க பார்க்கிறவர்கள், சன்மார்க்க சங்கத்தவர்களுக்கு நாங்கள் நன்கொடை கொடுக்கிறோம் என்ற பெயரில் இப்படியெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய உண்மையிலேயே சன்மார்க்க சங்கத்தவர்களாக இருந்தார்கள் என்றால் அந்த உத்தரஞான சித்திபுரம், உத்தரஞான சிதம்பரம் என்று சொல்லக்கூடிய 80 காணி நிலம் 106 ஏக்கர் நிலத்தை பற்றின அடிப்படை அறிவே அற்றவர்களாக இருக்காங்க அவங்க. அந்த இடத்தை பெருமானார் தொடக்கூட கூடாதுன்னு சொல்லியிருக்கிற இடத்துல கொண்டு போய் அங்கே கொண்டு போய் டம்ப் பண்ணி கட்டட குவியல்களை கொட்டி, கான்கிரீட் குவியல்களை கொட்டி அதை வந்து மூடி மறைப்பது என்பது எவ்வளவு பெரிய அநீதி. சன்மார்க்கத்திற்கு சமாதி கட்டக்கூடிய செயலாகவே நாம் இதை பார்க்கிறோம். ஏனென்றால் இவர்களுக்கு சன்மார்க்கம் என்ற ஒன்று இருந்தால் சாதி போகாது, மதம் போகாது, கோத்திரம் போகாது, குலம் போகாது. எனவே சன்மார்க்கத்தை ஒழித்து விட வேண்டும். வள்ளலாருடைய சன்மார்க்கத்தை ஒழிச்சிட்டா இவர்கள் வந்து சாதி மதம் எல்லாம் வைத்துக்கொண்டு அரசியல் செய்து கொண்டு இவர்கள் வயிறு வளர்த்து கொண்டு பிழைத்து கொண்டிருக்க முடியும். இந்த ஒரு காரணத்துக்காக தான் இவர்களுக்கு சன்மார்க்கம் என்றாலே எட்டிக்காயாக கசக்கிறது. எனவே அங்கு வரக்கூடிய கூட்டத்தை அகற்றி, கூட்டத்தை நசுக்கி, கூட்டத்தை குறைத்து, அதை வந்து சன்மார்க்கத்தை வெளியுலக தெரிய வேண்டாமல் செய்து அதை ஒரு நினைவு பூங்கா போல, நினைவு இது இடம் போல, ஒரு சமாதி போல ஆக்கி டோக்கன் போட்டு அங்கே வந்து கோவில் வழிபாடுகள் போல அந்த இடத்தை மாற்றிவிட வேண்டும், அதை வணிகத்தலமாக மாற்றிவிட வேண்டும் என்பதுதான் இவருடைய நோக்கமே. அடிப்படையில் அந்த 106 ஏக்கர் 80 காணி நிலம் பற்றிய அறிவு இருந்தால் பெருமானார் தனி 11 பாடல்கள் பாடியிருக்காங்க. அவருடைய நேரடி சீடர் சாமு கந்தசாமி பிள்ளை அவர்கள் தான் அவர்கள் முழுக்க முழுக்க பெருமானாருடைய சரித்திரங்கள் அனைத்தையும் பதிவு செய்திருக்கக்கூடிய ஒற்றை ஆவணமாக, பேராவணமாக அது இருக்கிறது. பல பேர்ல குறிப்புகள் எழுதியிருப்பாங்க, இவர் பாடலாக எழுதியிருக்காரு, ஏன் உரைநடையாக எழுதலை அப்படின்னா, உரைநடையாக எழுதுனா திருத்திடுவாங்க, பாடலாக எழுதுனா திருத்த முடியாது, இடைச்சல்கள் பண்ணால் தெரிஞ்சிடும். அதனால தான் சாமு கந்தசாமி பிள்ளைக்கு அத்தகைய ஒரு டைரக்ஷனை வந்து பெருமானார் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால பாடல் வடிவில் எழுதியிருக்காரு அவர். அதில் தெள்ளத் தெளிவாக ஒவ்வொரு இடத்துலையும் சொல்றார் அவர். இந்த இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படிப்பட்ட இடம், இங்கே வந்தால் என்ன பலன்கள் கிடைக்கும் என்றெல்லாம் எழுதுறாங்க. அவரும் வந்து உத்தரஞான சிதம்பரம் நாமாவளி என்கிற ஏராளமான பாடல்கள் எழுதி வச்சிருக்காங்க. பெருமானாரும் அவருடைய முதல் சீடரான சாமுக்கா அவர்களும் முழுக்க முழுக்க உத்தரஞான சிதம்பரம், உத்தரஞான சித்திபுரம் என்ற இந்த ஒட்டுமொத்த 80 காணி நிலத்தைத்தான் பாராட்டி இருக்கிறார்கள், புகழ்ந்திருக்கிறார்கள், போற்றி இருக்கிறார்கள், வணங்கி இருக்கிறார்கள். இதுதான் எனக்கு அருள் தந்தது, இந்த இடம் தான் எனக்கு அருள் தந்தது, இந்த இடம் தான் எனக்கு பொருள் தந்தது, இந்த இடம் தான் எனக்கு வாழ்வின் அர்த்தத்தை கொடுத்தது, நான் இந்த வாழ வைத்த இடம்னே சொல்றாருங்க. ஆக என்ன வாழ வைத்த, தன்னை வாழ வைத்தல, சன்மார்க்கத்தை வாழ வைத்த இடம்.
பெருமானாருக்கு ஒரு வேலை கொடுத்து இறைவரால் அனுப்பப்படுகிறார். அவருக்கு என்ன வேலை? அதாவது இறைவரே பெருமானாராக இறங்கி வருகிறார் என்று இரண்டு பொருளையும் எடுத்துக்கொள்ளலாம். அப்போ அவர்களுக்கான இதை வந்து உலகத்திற்கு அறிவிக்க வேண்டும், சன்மார்க்கத்தை அறிவிக்க வேண்டும் என்றால் ஒரு அடையாளம் வேண்டும். அது எப்படிப்பட்ட அடையாளம்? 80 காணி நிலம், பெருவெளித்தலம். அது ஒரு மனிதன் படுத்திருப்பதை போன்ற ஒரு இடம். அதிலே தலை இருக்கக்கூடிய இடத்திலே, ஏனென்றால் பெருமானார் எல்லா இடங்களிலையும் சொல்றாங்க, தெற்கு தான் தலைப்பகுதி, வடக்கு கால் பகுதின்னு சொல்றாங்க. அந்த அடிப்படையில் தெற்கு தலைப்பகுதியாக அங்கே மனித தலை போல ஞானசபையை அமைக்கிறார். அதை தெற்கு நோக்கி ஏன் அமைக்கிறார் என்றால், தெற்கு தான் அறிவு சார்ந்தது என்று அறிவை நோக்கி அந்த இடத்தை அமைக்கிறார். அந்த இடத்தில் வடக்கு நோக்கி நின்று பார்க்கும் பொழுது நமக்கு மனிதருக்கு சூரியன் வலதுபுறமும் சந்திரன் இடதுபுறமும் ஞானசபைக்கு உள்ளே நேரே அக்னியும் தெரியும். முடிஞ்சிச்சு. இதை விட என்ன வேணும் உங்களுக்கு? 80 காணி நிலம் என்பதற்கு அந்த இடத்தை தொடுவதற்கு மனம் கூச வேண்டாமா? அந்த இடத்திலே கால் வைக்கும் பொழுதே நாம் கால் கூச வேண்டாமா? அந்த இடத்தை தோண்டி தோண்டி பள்ளம் பள்ளமாக பாலம் பாலமாக பெயர்த்தெடுத்திருக்கிறார்களே, வெட்கமாக இல்லையா? அந்த அடிப்படை சன்மார்க்கத்தை பற்றியே புரிந்து கொள்ளாத இவர்களுக்கு வந்து நீங்க வந்து பெருமானார் வந்து பாடம் கற்பித்துக் கொண்டிருக்கிறார். இப்பொழுது பல பேர் கேட்கலாம், ஏன் வந்து பெருமானார் வந்து இவ்வளவு பண்ணும்போது தடுக்க முடியாதான்னு கேட்கலாம். பல முறை சொல்லியிருக்கிறேன். அந்த 80 காணி நிலமும் தர்மசாலையும் ஞானசபையும் பெருமானார் 2 பேருக்காகத்தான் அமைக்கிறாங்க. ஒன்று, இறைவர் வந்து இறங்கி நடனமாட. இன்னொன்று, இங்கே ஆன்ம மனிதர்கள் எல்லாம் அங்கே சென்று அவர்கள் அடுத்த நிலைக்கு செல்ல, மரணமில்லா பெருவாழ்வு நிலையை நோக்கி செல்ல, இந்த இணைப்பை உருவாக்குவதற்கான ஒரு இணைப்பு பாலமாக, ஒரு ஜங்ஷனாக அதை உருவாக்குறாரு திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார். தமக்காக உருவாக்கவில்லை. அப்படிப்பட்ட நிலையில இந்த மானுடர்கள் தான் அதை காப்பாற்றியாக வேண்டும். கடந்த காலங்களில் இந்த மானுடர்களும் உண்மையிலேயே வந்து சன்மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவர்களாக, மனதளவில் ஆன்ம அளவில் பின்பற்றக்கூடியவர்களாக, திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாரால் ஆட்கொள்ளப்பட்டவர்களாக, அருட்பெருஞ்சோதி ஆண்டவரால் ஆட்கொள்ளப்பட்டவர்களால் தான் அந்த இடம் காப்பாற்றப்பட்டிருக்கிறது. எடுத்துக்காட்டாக நம்ம ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் அவர்களை சொல்லலாம். என்எல்சிக்கு வந்து 38 கிராமங்கள், அதாவது கருங்குழி, மேட்டுக்குப்பம், அப்புறம் வந்து பார்வதிபுரம் உள்ளிட்ட இடங்களெல்லாம் 38 கிராமங்கள் என்எல்சி வந்து அதை வந்து கையகப்படுத்துவதற்காக குறிச்சிட்டாங்க, பட்டியலிட்டுட்டாங்க. ஓமந்தூரார் வந்து முன்னாள் முதலமைச்சர், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், முதல் அமைச்சர் அவர். அவர் தொடர்ந்து ஒற்றை மனிதராக இருந்து டெல்லி வரைக்கும் சென்று போராடி அந்த 38 கிராமங்களையும் அந்த பட்டியலிலிருந்து எடுத்து ஞானசபையும் கருங்குழியும் மேட்டுக்குப்பத்தையும் மீட்டார். அதன் பிறகு நடந்த அற்புதங்கள் பாருங்க. 9 பாடல்கள் வந்து ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய உறவினராலேயும் மறைத்து வைக்கப்பட்டது. அதை ஓமந்தூர் அவர்கள் வந்து பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் அவர்களிடம் தைப்பூசத்தன்று ஒரு நாள் கூற, பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் வெளிப்படையாகவே சொல்றார், அந்த பாடல்களை நீங்களே பதிப்பித்து விடுங்கள், அல்லது இங்கே கொடுங்க நாங்கள் பதிப்பிக்கிறோம், நீங்கள் மறைத்து வைத்து தரமாட்டேன்னு சொன்னீங்கன்னா அந்த பாடலெல்லாம் இப்பொழுது மேடையிலேயே பாடுகிறேன் என்று பாடுகிறார் அவர். அதுக்கு முன்னாடி அந்த பாடல் அவர் படித்ததே கிடையாது. அப்போ பெருமானார் வந்து அவரை ஆட்கொண்டு அப்படி பாட வைக்கிறார்.
அதற்கு பிறகான எத்தனை போராட்டங்கள், ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு போராட்டங்களும் போது அந்த இடம் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது என்றால் அப்படி யாரையாவது ஆட்கொண்டு அதை செய்ய வைத்துக் கொண்டிருக்கிறார் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் அல்லது அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் என்கிற அடிப்படை அறிவு கூட நம்ம புரிஞ்சுக்க வேண்டாமா? இப்போ மீண்டும் அந்த இடத்துல கை வைக்கலாமா? இதே இந்த தங்களை வந்து சங்கத்தவர்கள் என்று கூறிக்கொள்ளக்கூடிய இவர்கள் தான், நாங்கள் தான் போராடினோம், நாங்கள் தான் 130 ஆண்டு காலம் இருந்த அந்த சிவாச்சாரியார் என்கிற பூசாரியினுடைய ஆக்கிரமிப்பை அகற்றினோம் என்று சொல்லக்கூடியவர்கள், அவருடைய சிவாச்சாரியார் ஆடூர் சிவாச்சாரியார் என்கிற ஒரு ஆக்கிரமிப்பை அகற்றிவிட்டு சர்வதேசம் என்ற ஒரு பெரிய ஆக்கிரமிப்பை கொண்டு வந்து உள்ளே டம்ப் செய்கிறது எந்த விதத்தில் நியாயம்? அவர் வந்து சன்மார்க்கத்துக்கு எதிரானவர். ஆமாம், சன்மார்க்கத்துக்கு எதிரான வந்து ஒரு மத வழிபாடு செய்யக்கூடியவர், அது ஒரு ஆக்கிரமிப்பு, அந்த இடத்த விட்டு அகராமல் அவர் தன்மையில் பட்டா வைத்துக் கொண்டு விட்டார் என்றெல்லாம் இருக்கிறது குற்றச்சாட்டுகள். அப்போ அவர் அகற்றிவிட்டு இப்பொழுது சர்வதேச மையத்தை கொண்டு வந்து நாங்களே ஆக்கிரமித்துக் கொள்கிறோம் என்பதை போலத்தான் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் இல்லைங்களா? ஆக ஒவ்வொரு காலகட்டங்களிலும் அந்த பெருவெளி தலம் என்பது காக்கப்பட்டு வந்தே கொண்டிருக்கிறது. தற்பொழுது மிக முக்கியமான காலகட்டம், வரலாற்று சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக இருக்கலாம். எப்படி என்எல்சிக்காக ஒட்டுமொத்த கிராமங்களும் அது பறிபோக இருந்ததோ அதுபோல தற்பொழுது அந்த இருக்கக்கூடிய 71 ஏக்கரையும் பறிபோகக்கூடிய நிலைமையில், அதாவது அங்கே ஆடம்பர கட்டடங்கள் கட்டி, அங்கே சொகுசு கட்டடங்கள் கட்டி, அங்கே எளிமையும் ஏழைகளுக்கு உதவக்கூடிய அந்த பண்பையெல்லாம் தகர்த்து, சன்மார்க்கத்தை தகர்த்து, சன்மார்க்க கொள்கைகள் என்றாலே ஆடம்பர கொள்கைகள் போல ஒரு மேட்டுக்குடி கொள்கையாக அதை மாற்ற நினைக்கிறார்கள், மேட்டுக்குடி இடமாக அதை மாற்ற நினைக்கிறார்கள். சர்வதேச மையம் என்ற பெயரிலே அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆடம்பர அலங்காரங்கள், ஒரு ஆடம்பர செலவு, டம்ப செலவுகளை செய்து கொண்டு அங்கே வந்து பார்த்திங்கன்னா அடிப்படை வசதிகள் என்கிற பெயரில் இப்படியெல்லாம் நுழைய பார்க்கிறார்கள் என்பதற்காகத்தான் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாரை பலரை ஆட்கொண்டு தற்பொழுது இந்த தொடர் போராட்டங்களையும் அதே போல நீதிமன்ற நீதி ரீதியான போராட்டங்களையும் நடத்தி கொண்டிருக்கிறார் அப்படின்னு பார்க்கிறோம் நம்ம. எனவே இன்னமும் இவர்கள் புரிந்து கொள்ளாமல், திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய அவருடைய ஆற்றலை புரிந்து கொள்ளாமல், அவருடைய உண்மையான என்ன சொல்றாங்க, கற்பம் பல பல கழியினும் அந்த அழியாத உத்தரஞான சிதம்பரம்ன்றாங்க. எத்தனை கற்பமானாலும் உத்தரஞான சிதம்பரம் வந்து அதுக்கு அழிவு வராதுன்றாங்க. இதை புரிஞ்சுக்க வேண்டாமா? அப்போ உத்தரஞான சிதம்பரத்திற்கு அழிவு வரக்கூடாது, உத்தரஞான சித்திபுரத்திற்கு அழிவு வராது. எத்தனை கற்பங்கள் ஆனாலும், கற்பம்னா என்ன, ஒரு முறை முழுமையாக இந்த உயிரினங்கள் வந்து மறைந்து மீண்டும் தோன்றுவது. ஒட்டுமொத்தமான இந்த பேரண்டம் வந்து முழுமையாக வந்து மீண்டும் ஒரு பிளாக் ஹோலுக்குள்ள போய் மீண்டும் வெளியில் வந்தாலும் எத்தனை கற்பங்கள் போனாலும் 24,000 ஆண்டுகள் என்று வந்து சோதிட ரீதியாக கூறப்படுகிறது ஒரு சுழற்சி வருவதற்கு. எத்தனை கற்பங்கள் ஆனாலும்ன்றாங்க. அதெல்லாம் தாண்டி வந்து மீண்டும் மீண்டும் சுருங்கி விரியக்கூடிய தன்மை வந்து இந்த உலகத்திற்கு இருக்கிறது. அப்படி எத்தனை கற்பங்களும் ஆனாலும் அழியாத ஒரு இடம் உத்தரஞான சித்திபுரம், உத்தரஞான சிதம்பரம் என்று பார்வதிபுரத்தில் இருக்கக்கூடிய பெருமானார் அமைத்த அந்த பெருவழி தலம். ஆக அப்படிப்பட்ட தலத்தை நாங்கள் வந்து அவ்வளோ ஏளனமாக அங்கே வந்து ஒரு நாங்கள் பில்டிங் கட்டுறோம், அங்கே பில்டிங் கட்டுறோம், இல்லை இல்லைங்க சர்வதேச மையம்லாம் கட்டல, 3.38 ஏக்கரில் தான் கட்டுறோங்க, அப்புறம் மீதமெல்லாம் எதுக்கு குழி தோண்டி வச்சிருக்கிறீங்கன்னா அது வந்து அடிப்படை வசதி. என்னங்க அடிப்படை வசதினா 7 கோடி ரூபாய்க்கு முன் ஆட்சி வந்து அடிப்படை வசதி, 80 அடி ரோடு அடிப்படை வசதி, இதெல்லாம் அடிப்படை வசதி என்று, அப்புறம் வந்து கிளைச்சாலை அடிப்படை வசதி, தர்மசாலை அடிப்படை வசதி என்று இதையாவது வந்து சொல்லி மக்களை ஏமாற்றி சன்மார்க்க சங்கத்தவர்களை இந்த சட்டிப்பானை அண்டா குண்டாலாம் கொடுத்தா ஏமாந்துருவாங்கன்னு நினச்சிட்டு இருக்காங்க பாருங்கள் சன்மார்க்கர்களை. இவர்கள் சன்மார்க்கர்களையும் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய சீடர்களையும் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானை பின்பற்றக்கூடிய எவ்வளோ ஏளனமாக நினச்சிருக்காங்க பாருங்க. அது அவ்வளவுதானா அவர்களுடைய மதிப்பு? இதை சன்மார்க்க சங்கத்தவர் உணர வேண்டாமா? எனவே இது தொடர் போராட்டமாக இருந்து கொண்டிருக்கிறது என்றால் எதற்காகனா அந்த பெருவழித்தலம் என்பது அழிக்கப்பட முடியாத, யாராலும் அதில் வந்து கை வைக்கப்பட முடியாத, கற்பம் எத்தனை கற்பங்கள் கழிந்தாலும் அது பாதுகாக்கப்பட வேண்டிய இடம், பாதுகாக்கப்படும் என்றுதான் வள்ளல் பெருமானார் சொல்லியிருக்காங்க, அனைவருமே சொல்லியிருக்காங்க. எனவே இப்படிப்பட்ட நிலையில வந்து அதை காக்க வேண்டிய பொறுப்பு ஒவ்வொருவரோட ஒவ்வொரு மானுடத்தினுடைய கடமையை நல்லா புரிஞ்சுங்க. இது என்னமோ வந்து சன்மார்க்க சங்கத்தை பின்பற்றக்கூடியவர்களுக்கு மட்டுமே அதை காப்பாற்றக்கூடிய இடம் இல்லை. சாதியற்ற, மதமற்ற, சமயமற்ற, கோத்திரமற்ற, குலமற்ற, ஏற்றத்தாழ்வற்ற ஒரு சமூகத்தை விரும்பக்கூடிய ஒவ்வொரு ஆன்மாவும் ஒவ்வொரு உயிரும் அதை பாதுகாத்தாகணும். இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். வடலூர் பெருவழித்தலத்தை மனிதர்கள் மட்டும், மனிதர்களில் வந்து சில பக்தர்கள் மட்டும்தான் காப்பாற்ற வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருந்தால் இந்த மனிதர்களைப் போல மடமூடர்களை யாரும் பார்க்க முடியாது. சாதியற்ற, மதமற்ற, சமயமற்ற, ஏற்றத்தாழ்வற்ற, குலமற்ற, கோத்திரமற்ற, ஆச்சாரமற்ற, வர்ணமற்ற இப்படிப்பட்ட ஒரு சமூகத்தை, ஆன்மநேய ஒருமைப்பாடு கொண்ட ஒரு மானுட குலத்தை, உயிரின குலத்தை நீங்கள் உருவாக்க வேண்டுமேயானால் அதற்காகவாவது நீங்கள் வந்து வடலூர் பெருவழித்தலத்தை காப்பாற்றியே ஆக வேண்டும், அதை காத்தே ஆக வேண்டும். இதுதான் அடிப்படை. இது ஒரு தனி மனிதருக்கு உட்பட்டது அல்ல. இந்த அடிப்படை அறிவு கூட அற்றவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவர்களை நீங்கள் அறிவாளினே சொல்ல வேண்டிய அவசியமே இல்லையே. எனவே இதை தொடர்ந்து குரல் கொடுக்க வேண்டியது. ஏதோ ஒரு சாதாரண தனியார் இடம், அந்த இடத்த வந்து நீங்கள் வந்து ஆக்கிரமிக்காதீங்க என்று வந்து மேலோட்டமாக குரல் கொடுப்பது அல்லது. இது ஒட்டுமொத்தமாக மானுடத்தினுடைய அந்த இடத்தை நீங்கள் வந்து மாற்றிவிட்டால் இந்த சாதி, மதம், குலம், கோத்திரம் என்கிற அனைத்தையும் உள்ளே கொண்டு வந்துவிடு. நாளைக்கு வந்து அதை அவர் வழிபாட்டு வெறுமனே ஒரு வந்து கோயில் போல ஆக்கி அங்கே ஏற்றத்தாழ்வை உருவாக்கி இருதரப்புக்கிடையே வந்து பரிவட்டம் கட்டுற அளவுக்கு போயிடுவாங்க. யாருக்கு பரிவட்டம் கட்டுவது என்பதெல்லாம் போயிடும். ஏற்கனவே சிவப்பு கம்பளம் விரிச்சிட்டாங்க. கடந்த நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அமைச்சருக்கு வந்து சிவப்பு கம்பளம் விரிக்கிறாங்க. பெருமானாருடைய பெருவெளித்தலத்தில் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை விட மிக உயர்ந்தவராக அந்த சிவப்பு கம்பளம் விரித்து வரக்கூடிய அந்த அமைச்சர். ஆக இவருடைய மனநிலை எப்படி இருக்குன்னு பாருங்க. அந்த ஆட்சியாளர்கள், காவல்துறை அதிகாரிகள், அங்கே உள்ள வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர், அதை வந்து ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸுடைய அவங்களுக்கு அது வந்து ஒரு அமைச்சருக்கு சிவப்பு கம்பளம் பெருவழித்தலத்தில் ஞானசபை சுற்றி விரிக்கிறாங்க.
நீங்கள் ஒரு சன்மார்க்கருக்கு கூட வந்து இதை பற்றி தோணலையா? தனக்கென்று ஒரு புகைப்படத்தை கூட வைத்துக்கொள்ள, தனக்கென்று ஒரு வழிபாட்டை வைத்துக்கொள்ள, தனக்கென்று எந்த பெயரையும் எந்த படத்தையும் எந்த சிலையும் வைத்துக் கொள்ளாமல் அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய இடம் என்று பெருமானார் அறிவித்திருக்கக்கூடிய, அவர் அரசாட்சி ஆளக்கூடிய இடம் என்று அமைத்தக்கூடிய இடத்துல வந்து ஒரு மனித அமைச்சருக்கு சிவப்பு கம்பளம் விரிச்சிருக்காங்க என்ற போதும் நீங்கள் அமைதியாக வந்து வாய்மூடி மௌனம் காத்திருக்கிறார்கள் என்றால் நீங்கள் சன்மார்க்க சங்கத்தவர்கள் தானா என்கிற ஒரு ஐயம் எமக்கு எழுகிறது. எனவே இந்த பெருவழித்தலம் உத்தரஞான சிதம்பரம், உத்தரஞான சித்திபுரம் என்பது இறைவருடைய இடம். அது இந்த மானுட குலத்திற்கு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த உயிரினத்திற்குமான இடம். அதனால தான் பெருமானார் என்ன சொல்கிறாங்க, அன்னதானம்னு சொல்ல மாட்டாங்க, அன்ன விரயம்பாங்க. அன்ன விரயம்னா என்ன? சாப்பாடு கீழே கிடக்கக்கூடிய சிந்தப்படக்கூடிய விரயம் செய்யப்படக்கூடிய உணவு, அதுக்கு அது வீண் போன உணவு அல்ல. அது எறும்புகளுக்கும் நாய்களுக்கும் நரிகளுக்கும் அதே போல் மற்ற உயிரினங்களுக்கும் அது உணவாகும். அன்றாட வாழ்வில் அவை கிடைக்கக்கூடிய உணவை தாண்டி இந்த உணவு அவங்களுக்கு கிடைக்கும். பசித்த வயிற்றுக்கு அந்த உணவு கிடைக்கும். ஏதோ ஒரு உயிரினம் அதை சாப்பிட்ரும். அதனால தான் அன்ன விரயம் சொல்கிறாங்க. இந்த அடிப்படையை மனதில் வைத்து நாம் அந்த பெருவழித்தலத்தை காக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அங்கே மாத பூசத்திற்கும் மகா தைப்பூசத்திற்கும் சென்றால் என்ன நன்மைகள் நேரும் என்பதை பற்றி சாமுக அவர்கள் தமது பாடலை தெளிவாக சொல்லியிருக்காங்க. மாத பூசத்திற்கு செல்வோருக்கு எந்த நோயும் அவர்களுக்கு அணுகாது. அவ்வாறு அணுகினால் கூட அவர்கள் சென்று வருவதே அருமருந்தாகி அந்த நோய் தீரும் என்று உறுதியாக சொல்கிறாங்க. மகா தைப்பூசத்திற்கு சென்று தொடர்ந்து நீங்கள் சென்று வருபவர்களுக்கு அந்த பெருவழித்தலத்தில் உத்தரஞான சிதம்பரத்தில் உத்தரஞான சித்திபுரத்தில் சென்று நிற்பவர்களுக்கு, அமர்பவர்களுக்கு, அங்கே இருப்பவர்களுக்கு நீங்கள் தரிசனம் கூட பார்க்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் அந்த மண்ணில் இருக்க வேண்டும். அந்த மண்ணில் இருந்தால் உங்கள் மரணமில்லா பெருவாழ்வு நிலையை நோக்கி அதை எடுத்துச் செல்லும். செத்தவரை எழுப்பும் இடம் என்று பெருமானார் திரும்ப திரும்ப சொல்கிறாங்க. செத்தவரை எழுப்பும் இடம்னா என்னத்த, சாகவே மாட்டேன்னு அர்த்தம். அதனால்தான் அந்த மண்ணுக்கு அவ்வளோ சிறப்பு. உலகத்திலே மிக முக்கியமான ஒரு மண், மிக முக்கியமான ஒரு நிலப்பரப்பு அந்த 106 ஏக்கர் 80 காணி பெருவழி தலம். செவிவழி செய்திகள் கேட்டிருப்போம். சிதம்பரத்துக்கு சேட்டலைட் போனால் நகராது, சிதம்பரம் தான் பூமியினுடைய மையம் என்று பெருமானார் தெளிவாகவே அவர் ஆய்வு செய்துதான், இறைவரோட அருளால் தான் இந்த 80 காணி நிலம்தான் பூமியினுடைய மையமாக அவர் சொல்றார். பார் திலகம் அப்படின்னு சொல்றார் ஒரு பாடலில். பார் திலகம்னா பாருன்னா உலகம், அதற்கான திலகம் என்றால் நெற்றி பொட்டு என்கிறார். 80 காணி நிலம் பூமியினுடைய நெற்றி பொட்டு, அதுதான் சுழுமுனை. பூமியினுடைய சுழுமுனைதான் பெருவெளித்தலம். 106 ஏக்கர் உத்தரஞான சிதம்பரம், உத்தரஞான சித்திபுரம். அந்த இடத்துல சுழுமுனையில் போய் நின்னா உனக்கு எல்லாமே கிடைச்சிருமியா, மரணமில்லா பெருவாழ்வு நிலை போயிடுவ, உனக்கு வந்து மூன்றாவது கண் திறந்து விடும். அதுதான் அந்த ரகசியம். இதை போட்டு இன்னைக்கு உடைச்சாச்சு. இதை பகிருங்கள். உத்தரஞான சித்திபுரம் சிதம்பரத்தை நாம் பாதுகாக்க வேண்டியது, அதை பராமரிக்க வேண்டிய பணி கடமை நமக்கு இருக்கிறது. ஒவ்வொரு உயிருக்கும் ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் இருக்கிறது. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.